எது என்னால முடியும், எது என்னால முடியாது அப்படின்னு தீர்மானிக்கிறது எவை என்று தெரியுமா? உங்களுடைய எண்ணங்கள் தான் அதை தீர்மானிக்குது. முடியும் அப்படின்னு நினைச்சு ஒரு விஷயத்தை நீங்க செய்தீர்கள் என்றால் அந்த விஷயம் 100% முடியும். முடியாதுன்னு நினைச்சு ஒரு விஷயத்த வேறு வழி இல்லாம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சா அது நிச்சயமா முடியாது. அதாவது நீங்க செஞ்சிருந்தாலும் முடியாது. ஸோ எண்ணங்களை உறுதிப்படுத்தி அதை வெளிப்படுத்தும் போது நம்ம அசாத்திய திறமை நமக்குள்ள இருக்குதுன்னு உங்களுக்கு புரிதல் வரும். அப்போ எதை கவனிக்கணும்? உங்க எண்ணங்களை கவனிக்கணும். எதையாவது நினைச்சுக்கிட்டே இருக்கிறதால மட்டும் நம்ம சாதிச்சிட முடியாது. என்ன நினைக்க போறோம்ன்றது தான் நமக்கு மிக மிக முக்கியமா ஒரு விஷயமா இருக்கு.